அதே பொம்மைய டிடி கொடுத்து அதை பவி உடைச்சிருந்தாலும் நான் அப்படிதான்டா ரியாக்ட் பண்ணிருப்பேன். அப்ப அது நான் டிடியை லவ் பண்றேன்னு ஆயிடுமா? ஒரு ஃப்ரெண்டா தான் பவி எனக்கு கொடுத்த கிஃப்டை நான் ரெஸ்பெக்ட் பண்ணேன். அந்த ரெஸ்பெக்ட் எப்பறம் லவ்வா மாறும்? இங்க பாரு பவி, உன்கிட்டயும் சரி டிடி கிட்டயும் சரி நான் ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கேன், அப்படிதான் இருக்கேன். அத லவ்னு நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அது உங்களோட தப்பு. என் மனசுல காதலும் இல்ல, காதலியும் இல்ல, அதான் உண்மை. தேவையில்லாம நீங்க ஆசையை வளர்த்துக்கிட்டு அப்புறம் ஏமாந்து போய் நிக்காதீங்க. என்னால அவ்வளவுதான் சொல்ல முடியும். எல்லாம் ஏன் தப்பு தான். அமெரிக்கால நான் எப்படி ஆம்பளை பொம்பளைன்னு எந்த டிஃபரன்ஸும் பார்க்காம பழகுனோ அதே மாதிரி உங்ககிட்டயும் பழகுனேன். ஆனா நீ அதை லவ்னு கற்பனை பண்ணி வச்சிருக்க. கோவில்ல வச்சு யாரும் பொய் சொல்ல மாட்டாங்களே, அது உனக்கே தெரியும். என் மனசுல இருந்து சொல்றேன், எனக்கு உன் மேல எந்த லவ்வும் இல்ல. வேற யாரு மேலையும் எந்த ஃபீலிங்கும் இல்ல. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி ஒரு விஷயத்த பேசணும்னு என்ன கூப்பிடாதீங்க. அப்புறம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லாம போயிடும். பாய்.